நம்மளோட சேனலில் வீடியோ போட்டுன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினைச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க அது கூட ஒரு பெல் சும்பு இருக்கும் அதை கிளிக் பண்ணி ஆள் போட்டுங்க சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம் வணக்க நண்பர்களே என்னதான் கடவுள் உயிரை படைச்சிருந்தாலும் அதை காப்பாற்றுறது மருத்துவர் தான் மருத்துவருக்கு அடுத்தபடியாக வந்து யாரை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் தான் அவங்க தான் குறிப்பிட்ட நேரத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்கு உதவி செய்கிறாங்க அவங்க கொஞ்சம் லேட்டாக போனாலும் மருத்துவர் வந்து அந்த உயிர் இறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க ஸோ மருத்துவருக்கு அடுத்தபடியாக வந்து உயிரை காப்பாற்றுறது வந்து ஆம்புலன்ஸ் டிரைவர் தான் அவங்க நமக்கு சில தமி சமயங்களில் வந்து கடவுள் மாதிரி யூஸ் உதவுறாங்க இப்போது கேரளாவில் நடந்த ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் கேரளா மாநிலத்தை சேர்ந்த கங்காதரன் அப்படின்ற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்த ஒரு மனிதர் அவர் வந்து பக்ரைன் நாட்டில் வந்து இந்த மாதிரி கூலி தொழில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு ஸ்ட்ரோக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வெயிலில் வந்து ஸ்ட்ரோக்ஸ் வந்து அதாவது வந்து காக்காவளிப்பு வந்து மயங்கி விழுந்திருக்காரு அதுக்கப்புறம் வந்து அவரை பார்த்த செக் பண்ண டாக்டர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இவருக்கு மூளையில் ஒரு சின்ன பிளாக் ஆகிருக்குது அதனால இங்கே வச்சு பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா நிறைய செலவாகவும் இவர் ஏற்கனவே வந்து ஒரு கூலி தொழிலாளி இவருக்கு வந்து நம்ம எங்களால் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது அப்படி பைசா அதிகமாக இருந்தது அப்படின்னா என்ன இங்க ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம் சொல்லவும் உடனே வந்து அவங்களுடைய குடும்பத்துக்கு இந்த விஷயத்தை தெரிவிக்கிறாங்க அதுக்கப்புறமா வந்து சரி இங்கே அமுச்சு விடுங்க நாங்கள் கேரளாவுக்கு கொண்டு வரத்துக்கு பிளான் பண்ணுறாங்க அதுக்கு அடுத்தபடியாக என்ன நடக்குது அப்படின்னா அவரை ஒரு ஏர் ஆம்புலன்ஸில் அதாவது வந்து ஹெலிகாப்டர் ஆம்புலன்ஸில் ஏற்றிக்கிட்டு நேராக கொச்சி ஏர்போர்ட்டுக்கு வந்துடுறாங்க அங்கே வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டாக வந்து நம்ம ஒரு வேற ஒரு இடத்துக்கு வந்து கொண்டு போகணும் அதனால் வந்து இப்போதைக்கு ஒரு சீரியஸ் கண்டிஷனில் இருக்காங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ஒரு ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்பு ட்விட்டர் இந்த மாதிரி சமூக வலைத்தளங்களில் வந்து ஒரு பதிவிடுறாங்க அதாவது என்னுடைய கணவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மூலையில் ஒரு சின்ன பிளாக் இருக்குது அதுக்கு ஆப்ரேஷன் பார்க்க பண்ணணும் ட்ரீட்மெண்ட் செய்யணும் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது நாங்கள் இப்போ கேரளாவில் இருக்கோம் கேரளாவில் இருந்து நேராக மங்களூர் அப்படின்ற ஒரு ஹாஸ்பிட்டல் மங்களூர் பகுதியில் சேர்ந்த ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து கொண்டு போகணும் ஆம்புலன்ஸில் வந்து குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்து கொண்டு போகணும் தயவு செஞ்சு யாராவது எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க எங்களுக்கு போதிய பண வசதி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு விளம்பரத்தை வந்து வைக்கிறாங்க ஸோ இதை கேட்ட வந்து எல்லா பேரும் வந்து நாங்கள் உதவி செய்யறோம் நாங்கள் ஹெல்ப் பண்றோம் நாங்கள் வந்து ஹெல்ப் பண்றோம்

இருபத்தஞ்சி கிலோமீட்டர் சாதாரணமாக வந்து நானூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் போகணும் அப்படின்னா ஒரு நாள் பொழுதே போயிடும் ஆனால் இவர் வெறும் அஞ்சு மணி நேரத்தில் போயிருக்காரு அப்படின்னு எவ்வளோ ஸ்பீடில் வந்து போயிருப்பார் பார்த்துக்கங்களேன் இதுக்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எவ்வளோ சிக்கல்களை வந்து அனுபவிச்சிருக்காரு சில இடங்களில் வந்து டிராஃபிக் ஜாமு சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஸ்பீடாக வந்து போகும்போது மற்ற ஓவர் டேக் பண்ணுற வெஹிக்கிள்ஸ் எல்லாமே இருக்குது இது எல்லாத்தையும் கிராஸ் பண்ணி போகணும் அப்படின்ற பட்சத்தில் இவர் தன்னுடைய உயிரையும் துச்சமாக மதிக்காமல் நம்ம இன்னொரு உயிரை காப்பாற்றி பண்ணணும் அப்படின்றதுக்காக அவ்வளோ ஸ்பீடில் வந்து போயிருக்காரு ஸோ நேர கொண்டு போயிட்டு அந்த மங்களூர் ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்துருக்காங்க சேர்த்தது மட்டும் அல்லாமல் அந்த சேர்த்த குடும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து அந்த கங்காதரன் ஃபேமிலிக்கு இந்த மாதிரி இனிங்க எதுவும் காசெல்லாம் எனக்கு கொடுக்க வேண்டாம் நான் வந்து இதை ஒரு சேவையாக தான் வந்து செஞ்சுருக்கேன் உங்களுக்கு நீங்களே ஏற்கனவே கஷ்டத்தோட குடும்பத்தால் தான் வந்து போயிட்டு வேற ஒரு நாட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க அதனால உங்ககிட்ட நான் மேற்கொண்டு காசு கேட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த அல்லாஹ் கூட என்னை மதிக்க மன்னிக்க மாட்டான் அதனால நான் உங்களுக்கு இந்த சேவையை தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கடவுள் தான் இதை உங்களை செய்ய சொல்லி அனுப்பிச்சிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாரு ஸோ இந்த ஒரு செய்தியும் இவரை அந்த அஞ்சு மணி நேரத்தில் நானூற்றி இருபத்தி கிலோமீட்டர் கொண்டு போயிட்டு சேர்ந்த அந்த ஒரு செய்தியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பாராட்டை வந்து ஏற்படுத்தி தருது இந்த வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் வந்து வைரலாக பரவுகிறாங்க ஸோ உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் வந்துகிட்டு இருக்குது ஸோ இந்த வீடியோ பார்த்தன கருத்துக்கள்லாம் மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸோட சொல்லுங்கள் முடிந்த இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிட்டுருங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்